கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள் காவி வேட்டி அணிந்து கொண்டு அலைகிறார்கள். சிவகங்கையில் அஇஅதிமுக பாராளுமன்ற தேர்தல் பணிமனையை மாவட்ட கழக செயலாளர் செந்தில்நாதன், எம்எல்ஏ முன்னாள் அமைச்சரும் சிவகங்கை தொகுதி தேர்தல் பொறுப்பாளருமான ஜி பாஸ்கரன் ஆகியோர் திறந்து வைத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பாராளுமன்ற வேட்பாளர் சேவியர்தாஸ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாகராஜன், நகர செயலாளர் ராஜா, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் இளங்கோவன், ஒன்றிய செயலாளர்கள் பழனிசாமி, சிவாஜி, கோபி, செல்வமணி, அருள் ஸ்டீபன் மற்றும் இளைஞரணி பாசறை பிரபு என ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது நிர்வாகிகளிடம் பேசிய சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன், இன்று திறக்கப்பட்டுள்ள தேர்தல் பணிமனை இதுவரை நமக்கு வெற்றிகளை மட்டுமே தந்துள்ளது. ஆகையால் நமது வெற்றி உறுதியாகியுள்ளது. நமது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா போன்ற அவர்களின் கொள்கை கோட்பாடுகளை செயல்படுத்தும் வலிமை மிக்க தலைவராக அம்மாவின் மறு உருவமாக உருவெடுத்து தொண்டர்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்ட தலைவனாக உள்ளார். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா போன்று கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களையும் பாராளுமன்ற வேட்பாளராக அறிவித்துள்ளார். போர்க்களத்தில் நின்று கொண்டு ஒப்பாரி வைக்காத தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருப்பதால் தொண்டர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள் சாமியே சரணம் என்று காவி வேட்டி அணிந்து கொண்டுள்ளனர். நமது கழக நிர்வாகிகள் அதிமுக ஆட்சியில் அம்மா அவர்களால் உலக நாடுகள் பாராட்டும் அளவுக்கு கொண்டு வரப்பட்ட மக்கள் நல திட்டங்களை இந்த விடியா திமுக அரசு செயல்படுத்தாமல் நிறுத்தியுள்ளதை மக்கள் மத்தியில் பிரச்சாரமாக கொண்டு போய் சேர்த்து நமது வேட்பாளரை இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து எடப்பாடியார் கையில் ஒப்படைக்க வேண்டும் என்று பேசினார்.
காலத்திலிருந்து சாதாரண தொண்டரெல்லாம் கொடுத்து அப்படி பணக்காரெல்லாம் முறியடிச்ச த- த- கட்சி தான் நம்ம கட்சி.
நகர் கழகத்தினுடைய செயலாளர் தம்பி ராஜா அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக துணைச் செயலாளர் தம்பி தமிழ்ச்செல்வன் அவர்களே, வருகின்ற இந்த காரியாலயம் மிக சிறப்பாக, இந்த காரியாலயம் என்றாலே ஏத்துக்கிறேன், நீங்க ஏற்று பாருங்க. அப்ப ஒரு இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வருகின்ற பொழுது தொண்டன் எதிர்பார்ப்பது வர்றவர்களுக்கெல்லாம் வாரி வாரிக வள்ளல் எம்ஜிஆருடைய இயக்கத்தினுடைய தொண்டன் அவன். அவன் போற இடங்களில் எல்லாம் வேட்பாளர் என்று நேற்று கூட இதே கருத்தை அண்ணன் மாரடி அவர்கள் சொன்னார்கள் என்பதாக கேள்விப்பட்டேன். மதத்தால்.
வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய தலைவர் அவர்களே மற்றும் நமது அவர்களையும் இங்கு வருகின்ற அனைவருக்கும் வருக வருக என வரவேற்பதோடு, உங்களை சுற்றி வருவேன், உங்களில் ஒருவனாக இருப்பேன், உங்கள் உங்களுக்கு நீங்கள் காட்டும் வழியில் கண்டிப்பாக நான் நடப்பேன், நீங்கள் சொல்லும் பாதையில் செல்வேன், உங்களில் ஒருவனாக இருப்பேன் என்று இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்கிறேன்.